ஓகே, காவல் கா பார்க்கலாம். கா அப்படின்னா காவல்னு ஒரு கோட் வேர்ட் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு பார்க், ஒரு பூங்காவில் ஒரு பூவை வச்சு அலங்காரம் பண்ணி ஒரு கண்காட்சி நடத்தலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவு பண்ணுறாங்க. ஸோ அந்த வருஷத்தோட தீம் வந்து என்ன கொடுக்குறாங்கன்னா, ஒரு கலைமகளை வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீம் எடுத்துக்கிறாங்க. ஸோ ஒரு பார்க், பூங்காவனத்தில் ஒரு பூ கண்காட்சி நடத்த போகிறாங்க. அதோட தீம் வந்து கலைமகளை வந்து பூவாலே அலங்காரம் பண்ணி வைக்க போகிறாங்க. அதுதான் அதோட தீம். அதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பூந்தோட்டம் வச்சுருக்கவங்களும் சோலை வச்சுருக்கவங்களும் நிறைய பேர் வந்து காவடி தண்டுலேயும் தன்னோட தோளில் வந்து துலாக்கோலையும் வச்சு நிறையா பூக்களை கொண்டு வந்து அந்த பார்க்கில் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அப்போ ரொம்ப கும்பல் அதிகமாகிட்டே இருக்கிறனால காவல்துறையை வந்து பாதுகாப்புக்காக அழைக்கிறாங்க. அப்போ காவல்துறை பாதுகாப்பு கொடுக்குறப்ப அவங்களால அசையவே முடியல, அவ்வளோ கும்பல் வந்துட்டுருக்கு. அவங்களுக்கு ரொம்ப கால்வலி வருது. ரொம்ப வருத்தத்தோட வர மக்களைனா வந்து பாதுகாக்கிறாங்க. ஸோ கா அப்படின்னா கோட் வேர்ட் வந்து காவல், பாதுகாக்கிறது தான். பூங்காவனம், பூ, கலைமகள், செய், பூந்தோட்டம், சோலை, நிறை, காவடித்தண்டு, தோற்றுமை, துலாக்கோல், காவல், பாதுகாப்பு, அசைச்சொல், வழி, வருத்தம், காத்தல். அடுத்தது கீ. கீனா கீ கீ வச்சுக்கலாம். ஒரு இது பாவ பூமி அப்படின்னு அதை நிந்த பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே எல்லாத்தையும் தடை பண்ணுறாங்க. முக்கியமாக அங்கே தோணி, படகு சவாரி எதுவும் போகக்கூடாது, தோணி எதுவும் போகக்கூடாதுன்னு தடை பண்ணுறாங்க. அப்போ அந்த இடத்துல போனோம்னா நம்மளுக்கு கீ கீன்னு கிளிக்குரல் மட்டும்தான் கேட்கும். ஏன்னா அது பாவ பூமி. அதை அவ்வளோ நிந்த பண்ணி அங்கே இருக்கிற எல்லா ஆக்டிவிட்டியும் தடை பண்ணிடுறாங்க. தோணி கூட ஓடுறதில்ல, அதையும் தடை பண்ணிடுறாங்க. ஸோ அங்கே ஒன்லி கீ கீன்னு கிளிக்குரல் மட்டும் கேட்குது. கீ அப்படின்னா பாவ பூமி, நிந்தை, தோணி, தடை, கிளிக்குரல். நெக்ஸ்ட்டு கூ. கூனா கோட்வேர்ட் வந்து குற்றாலம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ குற்றாலம்ல இருக்க பூமியை சாருங்கெல்லாம் சேர்ந்து, சாரியைனா சாருங்க, சாருங்கெல்லாம் சேர்ந்து டூர் போகலான்னு ஒரு பிளான் பண்ணுறாங்க. ஸோ அப்படி டூர் போகிறப்ப அங்கே குற்றம் எதுவும் நடக்காமல், குற்றமே இல்லாமல் நம்ம போயிட்டு வரணும். ஸோ குற்றம் நீக்குதலுக்கு என்னென்ன நடவடிக்கை எடுக்கலான்னு டிஸ்கஷன் பண்ணுறாங்க. அப்போ யாரையும் நிறத்தை வச்சும் அவங்களோட உருவத்தை வச்சும் இகழ்ச்சி பண்ணக்கூடாது, எந்த ஒரு காரணத்தாலையும் இன்னல் பண்ணக்கூடாது, மற்றவங்களுக்கு சிறுபிள்ளைத்தனமாக நடந்துக்கக்கூடாது. இதெல்லாம் கடைப்பிடிச்சாவே நம்ம குற்றாலம் வந்து மகிழ்ச்சியாக போயிட்டு வரலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுறாங்க. குற்றாலம் கூனா குற்றாலங்கிறது கோட்வேர்ட். அப்போ கூங்கிறது பூமி, சாரியை, குற்றம், நீக்குதல், நிறம், உருபு, இகழ்ச்சி, இன்மை, சிறுமை. நெக்ஸ்ட்டு கூ. கூனா கோட்வேர்ட் வந்து கூடை. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பிசாசை வந்து பூமி கடையில் ஒரு கூடையை போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கிறாங்க. அப்போ அது வந்து அழுகுது, கூக்குரல் போடுது, என்னை யாராவது காப்பாற்றுங்கன்ட்டு. அப்போ ஏதோ சவுண்டு கேட்குது, ஓசை கேட்டுட்டு மக்கள் அங்கே போகிறாங்க. பட் அங்கே போனால் அந்த மரத்து மேலே கூகை வந்து கூவிட்டுருக்கு. அதனால் மக்கள் திரும்பி வந்துடுறாங்க. ஸோ கூ அப்படிங்கிறது ஒரு பிசாசு, பூமி, கூடை, அழுக்கு, கூக்குரல், ஓசை குறிப்பு, கூகை, கூவுதல். நெக்ஸ்ட்டு கை. கைனா ஒழுக்கம். கை வந்து ஒழுக்கமாக இருந்தால் தான் அரசியலை நம்மளால் சாதிக்க முடியும். ஸோ இது ஒரு அரசியல் தொடர்பான கதை. அஞ்சலியும் அவங்க தங்கையுடன் சேர்ந்து திங்கக்கிழமை மட்டும் கட்சியோட பணிகளை பார்க்குறது வழக்கமாக வச்சுருந்தாங்க. அப்போ மட்டும் மக்களை சந்தித்து அவங்களுக்கு ஏதாவது தேவையா அப்படின்னு கேட்டுட்டு திரும்பி வருவாங்க. அதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு ஆம்பல் பூ, சயம்னா ஆம்பல் பூ, அந்த ஆம்பல் பூவோட காம்பை யூஸ் பண்ணி ஒப்பனை மேக்கப் பண்ணுறாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து சாப்பாடு ஊட்டி விடுறாங்க. நெக்ஸ்ட்டு அவங்கக்கிட்ட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு மனு கொடுக்குறாங்க. அஞ்சலி வச்சுருக்கிற படை வந்து ஒரு மனு கொடுக்குறாங்க. என்னென்னா, எங்களுக்கு ஒரு இடம் கொடுங்க, அந்த இடத்துல நாங்கள் செங்கலை யூஸ் பண்ணி ஒரு கைப்பிடி செவர் கூட கட்டி அதில் நாங்கள் ஒழுக்கமாக முறையாக வாழ்ந்துடுறோம், ஒழுக்கமான முறையில் வாழ்ந்துடுறோம், எங்களுக்கு ஒரு இடம் ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு அஞ்சலியோட படைகள்லாம் கேட்குறாங்க. இந்த கோரிக்கையை அஞ்சலி ஏற்றுக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு என்ன நடக்குதுன்னா, கிரகணம் வரப்போகுதுங்க. அதனால் இந்த உலகத்தோட ஆற்றல் குறைந்து வன்மை வந்து தலை தூக்கும். அதை வந்து நீங்கள் உங்களோட கரம் கொண்டு அடக்கணும்னு ஒரு குரூப் வந்து மனு கொடுக்குறாங்க. அதையும் வந்து அஞ்சலி ஏற்றுக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு விறகு வெட்டுற ஆளுங்கள்லாம் வரிசையாக நின்றுட்டு இந்த கைமரத்தை யூஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு விசிறி செஞ்சு கொண்டு வந்திருக்கோம், அதை வந்து நீங்கள் ஏற்றுக்கணும்னு சொல்கிறாங்க. அதை அஞ்சலி வாங்கிக்கிறாங்க. அடுத்தது பகுதி நேரமாக கைத்தொழில் செய்கிறவங்க ஒரு சதுரமாக சங்கு செஞ்சு கொண்டு வந்து அஞ்சலிக்கு கிஃப்ட் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்த்ததுக்கப்புறம் திரும்பி வீட்டுக்கு வர வழியில் ஒரு மரவட்டையும் வண்டையும் பார்க்குறாங்க. அதை பிடிச்சி கைத்தளம்னா உள்ளங்கையில் வச்சு ரசிக்கிறாங்க அஞ்சலி. அப்போ கை அப்படின்னா என்னென்ன வேர்டு வருது பாருங்கள். அஞ்சலி, தங்கை, உடன், திங்கள், கட்சி, வழக்கம், அஞ்சலி, சயம், காம்பு, ஒப்பனை, ஊட்டு, படையுறுப்பு, இடம், செங்கல், கைப்பிடி, ஒழுக்கம், முறை, கிரணம், உலகு, ஆற்றல், வன்மை, கரம், விறகு, ஆள், வரிசை, கைமரம், விசிறிக்காம்பு, பகுதி, கைத்தொழில், செய்கை, சதுரம், சங்கு, மரவட்டை, வண்டு, பிடிப்பு, கைத்தளம்.
அடுத்தது கோ. கோங்கிறத அரசனே வச்சுக்கலாம். ஸோ ஒரு அரசன் எப்படி வரான் அப்படிங்கிற ஒரு கதை தான் இது. ஃபஸ்ட்டு இந்த பூமியில் ஒரு பெரிய மலை இருக்கிற பக்கமாக ஒரு தகப்பனும் ஒரு தாயும் வசித்து வராங்க. அந்த தகப்பன் வந்து குயவன் வேலை செய்து வராங்க. தாய்க்கோ கண்ணு தெரியாது, ஆனால் பசுவை மட்டும் மேய்ச்சி கட்டிடுவாங்க. அப்போ ஒரு நாள் சந்திர கிரகணம் ஏற்படுது. அப்போ வானத்தில் ஒரு வெளிச்சம் தெரியுது. என்னன்னு போய் பார்க்குறப்ப அங்கேருந்து ஒரு வாணி இறங்கி வராங்க. இறங்கி ஒரு இலந்தை சாறை வந்து இரக்கத்தோட அந்த தாயை தொட்டு கொடுக்குறாங்க. அப்போ வந்து தாய்க்கு கண் பார்வை வந்து திரும்ப கிடைத்திருது. அவங்க சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்காங்க. அப்போ இன்னும் கொஞ்ச நாள் கழித்து ஒரு சூரிய கிரகணம் வருது. சூரிய கிரகணத்தப்ப தேவலோகமே இடிஞ்சு போகிற அளவுக்கு ஒரு சத்தம் வருது. அதை திரும்பி பார்த்தா அங்கேருந்து ஒரு ஆண்மகன் வந்து அம்போட கீழே இறங்கி வந்து குயவன் தலையில் வந்து எழுதுறாரு. எழுதிட்டு என்ன சொல்கிறாருன்னா, நீ 4 திசைக்கும் சென்று நீர் எடுத்து வந்து அரசியல் பண்ணினா நீ மேன்மையான அரசனாக மாறுவ அப்படின்னு ஒரு சொல் உறுதியை கொடுத்துட்டு மறைஞ்சிடுறாரு. அதை கேட்ட குயவன், ஓகே நான் தலைமையை ஏற்றுக்கிறேன், நான் வந்து ரோமம்னா ரோமிங், அந்த ஊரையே சுற்றி எல்லா பக்கத்தில் வந்து நீர் எடுத்துகிட்டு வந்து ஆட்சி புரிவான். அப்போ அந்த நாட்டையே வந்து சொர்க்கமாக மாற்றிடுவான். அந்த நாட்டையே சொர்க்கமாக மாற்றிடுவான். கோ கோ பூமி, பெரிய மலை, தகப்பன், தாய், தகப்பன், குயவன், தாய், கண், பசு, சந்திர கிரகணம், வானம், வெளிச்சம், வாணி, இலந்தை, சாறு, இரங்கல், தொடு, கண், சூரிய கிரகணம், தேவலோகம், இடியேறு, ஆண்மகன், அம்பு, குயவன், தலை, எழுது, 4 திசை, நீர், அரசியல், மேன்மை, அரசன், சொல், குயவன், தலைமை, ரோமம், சோகம், சொர்க்கம். அடுத்தது கௌ. கௌ வந்து கவுனா கவுனே வச்சுக்கலாம். ஸோ கிருத்திகாவோட கவ்வுக்கு வந்து தீங்கு எதுவும் ஏற்படக்கூடாதுன்னு கொள்ளு கொடுக்குறாங்க. அதை புரிஞ்சுக்கிட்ட கவ்வு அதை வாயால் பற்றி கொண்டு வாங்கிக்குது. கிருத்திகாவோட கிருத்தியம், கௌ, தீங்கு, கொள்ளு, வாயால் பற்றுதல். சா, சானா சாதல்னு வச்சுக்கலாம். ஸோ ஒரு ஆறுமுகம் வந்து ஆறுமுகம் களி சாப்பிட்லான்னு போகிறான். அவனை பிடிச்சி எல்லோரும் தள்ளி விட்றாங்க, கழிதல். அப்போ சாதமும் அவனுக்கு எதுவுமே சரியாக கிடைக்கல. அதனால ரொம்ப சோர்வாயிடுறான். சோர்தல், சோர்வாகி இறந்து போய் பேயாக சுற்றிட்டுருக்கான். ஆறு, கழிதல், சாதல், சோர்தல், இறப்பு, பேய். அடுத்து சீ, சீனா இகழ்ச்சி. ஸோ காந்தி வந்து ஒரு முடிவெடுக்கிறாரு. ஒரு பார்வதி, கலைமகள், சீதேவி இவங்க 3 பேர்த்துக்கும் நம்ம ஒரு கோயில் கட்டணுன்ட்டு. ஸோ அதுக்காக செல்வம் சேர்த்துறதுக்காக உறக்கமே இல்லாமல் சம்பாதிக்கிறாரு. அப்போ அவருக்கு உறக்கமே இல்லாமல் வேலை செஞ்ச காரணத்தினால சளி ரொம்ப பிடிச்சிருது. ஸோ அதனால் அவரை பிடிச்சி கீழே தள்ளி இகழ்ச்சி பண்ணுறாங்க.
அப்போ கூட காந்தி எந்த வெறுப்பையும் யார் மேலேயும் காட்டாமல் அடக்கமாக இருக்கார். அப்போ அந்த வழியாக போகிற ஒரு பெண் வந்து டார்ச் லைட் ஒளி அடித்து காந்தியை பார்த்து அலட்சியம் பண்ணுறா. டார்ச் லைட்டை அடித்து ஒரு பெண் பார்த்து அலட்சியம் பண்ணுறா. சி அப்படின்னா காந்தி, பார்வதி, கலைமகள், சீதேவி, செல்வம், உறக்கம், சம்பத்து, சளி, கீழ், இகழ்ச்சி, வெறுப்பு, அடக்கம், ஒளி, பெண், அலட்சியம். அடுத்தது சு. சுனா சுமதி. ஸோ சுமதி வந்து சுகமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு மனசில் நினச்சிக்கிட்டு ரொம்ப ஓவராக சவுண்ட் போடுறா. ஓசை எழுப்பி அதட்டு அதட்டுன்னு அதட்டி அவங்க வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் விரட்டி விட்டுறா. ஸோ அதை வந்து மற்றவங்க கேள்வி கேட்குறாங்க, எதுக்கு இந்த மாதிரி சவுண்டு போட்டு அதட்டி எல்லாத்தையும் வீட்டை விட்டு விரட்டிட்டேன்னு கேட்குறப்ப அது எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லி முடிக்கிறா. சு அப்படின்னா அதட்டு, ஓசை, நன்மை, சுகம், விரட்டுதல். அடுத்தது சு அப்படின்னா சூரியன். ஸோ சூரியன் வானத்தில் தான் உதிப்பாங்க. சூரியன் வானத்தில் உதிக்கும். சூனா வான வகை, வான வகை. சைனா கைப்பொருள், செல்வம். சைக்கிள்னா சைக்கிள். சைக்கிள் வாங்குறது கூட கையில் செல்வம் இல்லைப்பா. சைக்கிள் வாங்குறது கூட கையில் செல்வம் இல்லைப்பா. அடுத்தது சே. சேனா சேலம்னு வச்சுக்கலாம். ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு செங்கோட்டையில் சிவப்பாக இருக்கிற ஒரு அழிஞ்சல் மரத்துக்கடியில் ஒன்றுக்கு ஒன்று சேராத முரண்பாடாக இருக்கிற மூன்று விலங்கினங்களை வந்து கட்டி வைக்கிறாங்க. காளை, எருது, இடபம். இடபம்னா மாடு. காளை, எருது, இடபமை கட்டி வைக்கிறாங்க. கட்டி வச்சுட்டு என்ன கேட்குறாங்கன்னா, இதில் வந்து இந்த மூணில் எது உயர்வானது, அவங்க அந்த மூணு விலங்குகளும் எழுப்புகிற சவுண்டுலேருந்து அதை நீங்கள் தேர்ந்தெடுங்கன்னு சொல்கிறாங்க. இதை சேலத்தில் இருக்க மக்கள்லாம் வந்து எதிர்க்கிறாங்க. இதை சேலத்தில் இருக்க மக்கள்லாம் எதிர்க்கிறாங்க. சே அப்படின்னா செங்கோட்டை, சிவப்பு, அழிஞ்சில் மரம், சேரன், காளை, எருது, இடபம், உயர்வு, ஒளிக்குறிப்பு, சேலம், எதிர்மறை. அடுத்தது சோ. சோனா மதில். ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா, சோம்பேறி பசங்கன்னா மதில் மேலே உட்காந்துட்டு ஓவராக சவுண்ட் போடுறாங்க. அவங்க போடுற சவுண்டு வானத்தளவுக்கு கூட கேட்குது. ஸோ இதை பார்த்தா அந்த வழியாக சென்ற உமையாள் வந்து அரண்மனையில் இருக்கிறவங்க கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணுறப்ப அந்த அரண்மனையில் இருக்கவங்க வந்து நகருக்குள்ளே வந்து பார்க்குறாங்க. பார்க்குறப்ப அந்த சவுண்டு போட்ட பசங்க எல்லாம் ஊமை மாதிரி நடிக்கிறாங்க. இதை பார்த்த உமையாள் வந்து ரொம்ப வியப்பாக பார்க்குறா. அவங்க ஊமை மாதிரி நடிக்கிறத உமையாள் வியப்பாக பார்க்குறா. சோ அப்படின்னா ஒளிமதில், வாணாசுரன், உமையாள், அரண், நகர், உமை, வியப்புச்சொல். அடுத்து ஞா. சுட்டு பொறுத்து. ஞாயிற்றுக்கிழமையானால் இந்த சுட்டிங்க பண்ணுற தொல்லையை மட்டும் பொறுத்துக்கப்பா. ஞாயிற்றுக்கிழமையானால் இந்த சுட்டி குழந்தைங்க பண்ணுற தொல்லையை மட்டும் பொறுத்துக்கப்பா. அடுத்தது தா.
தா அப்படின்னா தங்கங்கிற கோட் வேர்டு. ஸோ நான்முகன் வந்து குபேரன் கிட்ட போய் எனக்கு தங்கம் கொடு தங்கம் கொடுன்ட்டு வேண்டிக்கிறான். நான்முகன் குபேரன் கிட்ட போய் தங்கம் கொடு தங்கம் கொடுன்னு வேண்டிக்கிறான். அடுத்தது தா. தானா தாத்தான்னு ஒரு கோட் வேர்டு வச்சுக்கலாம். ஸோ என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு பரபரப்பான நியூஸ் வந்து நான்முகத்தை பற்றி டிவியில் ஓடுது. இதை பார்த்த தாத்தா வந்து ரொம்ப வருத்தம் அடைகிறாரு. என்ன ஒரு நியூஸ் அப்படின்னு பார்த்தா, அவர் வந்து ஆர்மியில் இருக்கார் நான்முகம். அப்போ பகைவர் நாட்டை சேர்ந்தவர்கள் நம்ம கொடியை வந்து நாசம் பண்ணுறதை பார்த்துட்டு இவர் நம் நாட்டோட கோட்டை எல்லையை வந்து தாண்டி போகிறாரு. தாண்டி போயிட்டு அதை என்கிட்ட கொடுத்துருங்க, அதை எங்கள் தேசிய கொடி என்கிட்ட தந்துருங்கன்னு எவ்வளவோ கெஞ்சுறாரு. பட் அவர் வந்து எதிரி நாட்டுக்கு போனனால அவரோட வலிமை வந்து இருக்க இருக்க குறைஞ்சி போயிட்டே இருந்து அந்த கொடி வந்து அழிச்சிட்டாங்க. கடைசியில் அவரால் எதுவுமே பண்ண முடியல. இதை பார்த்த நான்முகம் வந்து குற்ற உணர்ச்சியில் அவருக்கு வலி வந்துடுது, ஹார்ட் அட்டாக் வந்துடுது அப்படின்னு ஒரு ஃப்ளாஷ் நியூஸ் வந்து டிவியில் ஓடிட்டுருக்கு. இதை பார்த்தா தாத்தா வந்து மிகவும் வருத்தம் அடைகிறாரு. ஸோ தா அப்படின்னா வியாழன், பரப்பு, நான்முகம், தாத்தா, வருத்தம், பகை, கொடியன், நாசம், கேடு, தாண்டுதல், கொடு, தருக, வலிமை, குறை, அழிவு, குற்றம், வலி. தீ. ஸோ தீனா ஸோ ஒரு இனிமையான நகரம் இருக்குது. அங்கே எந்த கஷ்டமும் இல்லாமல் எல்லாம் இனிமையாக வாழ்ந்துட்டுருக்காங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, அங்கே எரியிற ஒளி விளக்கில் நஞ்சு கலந்துடுறாங்க. ஒளி விளக்கில் நஞ்சு கலந்துடுறாங்க. அதனால தீ வந்து ஃபுல்லாக நகரம் ஃபுல்லாக பரவுது. அப்போ ஞானத்தோடையும் அறிவோடையும் இருக்கிறவங்க உபாய வழி வழியாக தப்பிச்சு போயிடுறாங்க. பட் சினத்தோடையும் மற்றவங்களுக்கு தீங்கு நினைக்கிறவங்களையும் வந்து அந்த கொடுமைக்குள்ளே வந்து சிக்கிக்கிறாங்க. அந்த தீ பிடிச்ச கொடுமைக்குள்ளே சிக்கிக்கிறாங்க. இனிமையான நகரம், தீ இனிமை, நரகம் நரகம், ஒளி விளக்கு, நஞ்சு, தீ, ஞானம், அறிவு, உபாய வழி, சினம், தீமை, கொடுமை. Thank you.